Microsoft Excel இல் அடிப்படை வொர்க்புக் செயல்பாடுகளுக்கான வழிகாட்டிக்கு வரவேற்கின்றேன். நீங்கள் டேட்டா எண்டர் மற்றும் எடிட் செய்ய, ரோஸ் மற்றும் காலம்ஸ் களை நிர்வகிக்க மற்றும் உங்கள் எக்ஸல் வொர்க்புக்கில் ஷீட்களை மறைக்கும் அல்லது மறைமுகமாக காட்டும் முறைகள் கற்றுக்கொள்வீர்கள். ஆரம்பிப்போம். முதலில் டேட்டா எண்டர் செய்வதை பற்றி பேசுவோம். எந்த செல்லையும் கிளிக் செய்து நீங்கள் உரை, எண்கள் அல்லது தேதிகள் உள்ளீடு செய்ய முடியும். உதாரணமாக, செல் A1 இல் சேல்ஸ் என்று டைப் செய்யவும் அல்லது செல் B1 இல் எண் 5000 ஐ எண்டர் செய்யவும். நீங்கள் முடிந்ததும் அடுத்த க்கு செல்ல என்டர் அழுத்தவும். நீங்கள் டேட்டா எடிட் செய்ய விரும்பினால் ஐ இருமுறை கிளிக் செய்யவும், அது செயலில் வரும். பின்னர் நிலுவையில் உள்ள மதிப்பை மாற்ற முடியும். அல்லது ஐ கிளிக் செய்து அந்நிலை உள்ள தகவலின் மீது டைப் செய்யவும். இப்போது நாம் ரோஸ் மற்றும் காலம்ஸ் ஐ நிர்வகிக்கலாம். நீங்கள் எளிதாக ரோஸ் மற்றும் காலம்ஸ் ஐ சேர்க்கவும் அல்லது நீக்கவும் முடியும். ஒரு ரோ சேர்க்க இடது பக்கம் உள்ள ரோ எண்ணிக்கையில் ரைட் கிளிக் செய்து இன்சர்ட் ஐ கிளிக் செய்யவும். இது உங்கள் தேர்ந்தக்கு மேலே புதிய ரோ ஐ சேர்க்கும். காலம்ஸ்களுக்கும் இதேபோல் செய்யலாம். மேலுள்ள காலம் எழுத்தில் ரைட் கிளிக் செய்து இன்சர்ட் ஐ தேர்வு செய்யவும். ஒரு ரோ அல்லது காலமை நீக்க ரோ எண்ணிக்கையோ அல்லது காலம் எழுத்தில் ரைட் கிளிக் செய்து delete ஐ தேர்வு செய்யவும். நீங்கள் இன் உயரத்தையும் இன் அகலத்தையும் மாற்ற முடியும். இரண்டு ரோஸ் அல்லது காலம்ஸ் இடையே உள்ள கோடுக்கு மேல் மவுஸ் வைக்க ரீசைஸ் கர்சர் காட்டப்படும். பின்னர் கிளிக் செய்து அட்ஜஸ்ட் செய்யவும். அடுத்து நாம் காப்பியிங் மற்றும் பேஸ்டிங் டேட்டாவை பார்க்கலாம். நீங்கள் எளிதாக காப்பி செய்து டேட்டாவை ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு வர முடியும். ஒரு செல்லை காப்பி செய்ய அதை தேர்ந்தெடுத்து உங்கள் கீபோர்டில் Ctrl+C ஐ அழுத்தவும். பேஸ்ட் செய்ய விரும்பும் இடத்துக்கு செல்லவும். இலக்கு ஐ தேர்ந்தெடுத்து Ctrl+V அழுத்தி பேஸ்ட் செய்யவும். நீங்கள் காப்பி மற்றும் பேஸ்ட் செய்வதை ஒரே பக்கத்தில் மட்டுமல்லாமல் பல்வேறு பக்கங்களிலும் அல்லது வொர்க்புக்களிலும் செய்ய முடியும்.
சில நேரங்களில் நீங்கள் ஒரு வரையறுக்கப்பட்ட டேட்டாவை மறைக்க அல்லது காட்சியளிக்காமல் பரிமாற்றத்தை எளிதாக்க விரும்பலாம். ஒரு வரையறுக்கப்பட்ட வரிசையை மறைக்க, உங்கள் வொர்க்புக் கீழே உள்ள ஷீட் டேப்பில் ரைட் கிளிக் செய்து ஹைட் ஐ தேர்வு செய்யவும். ஒரு ஷீட்டை மீண்டும் காட்ட, எந்த ஷீட் டேப்பையும் ரைட் கிளிக் செய்து அன்ஹைட் ஐ தேர்வு செய்யவும். பின்னர் மறைந்த ஷீட்களின் பட்டியலை காண்பீர்கள். நீங்கள் மீண்டும் காட்ட விரும்பும் ஷீட்டை தேர்வு செய்யவும். நீங்கள் அத்தியாவசிய தகவலோ அல்லது பெரிய தரவுத்தளங்களோடு பணியாற்றும் போது ஷீட்களை மறைக்கலாம். இதுதான் எக்ஸெல்லில் அடிப்படை வொர்க்புக் செயல்பாடுகள். நாம் டேட்டா எண்டர் மற்றும் எடிட் செய்வது, ரோஸ் மற்றும் காலம்ஸ் நிர்வகிப்பது, ஷீட்களை மறைத்தல் மற்றும் மீண்டும் காட்டுதல் பற்றி ஆராய்ந்துள்ளோம். பார்வையிடுவதற்கு நன்றி.